கடுவங்குடி ஊராட்சியில் இடப்பிரச்சனையில் வீடு புகுந்து சிறுமியை பாலியல் தொல்லை கொடுத்து தாக்கி வீட்டை சேதப்படுத்தியதாக புகார் அளித்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டி பாதிக்கப்பட்டவர்கள் எஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளனர் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த கடுவங்குடி ஊராட்சி பனையக்குடி கிராமத்தில் கண்ணன் என்பவரின் குடும்பத்தினர் நான்கு தலைமுறைகளாக வசித்து வருகின்றனர் இவரது அனுபவத்தில் உள்ள இடத்தின் ஒரு பகுதியை கோவில் கட்டுவதற்காக கேட்டுள்ளனர் அதனை தருவதற்கு கண்ணன் ஒப்புக்கொண்ட நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த பொன்னையன் என்பவரின் தூண்டுதலில் அந்த இடத்தை முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்ய சிலர் முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் மின்வாரிய துறையினர் அந்த இடத்தில் கண்ணன் குடும்பத்தினர் வீடு கட்டியுள்ளதிலும் மின் இணைப்பு பெற்றுள்ளதிலும் சட்ட சிக்கல் எதுவும் இல்லை என தெரிவித்துள்ளனர் இருப்பினும் இரு தரப்பினரிடையே இந்த பிரச்சனை நீடித்து வந்த நிலையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கண்ணனின் பதினான்கு வயது மகள் நிவிகா மட்டும் தனியாக வீட்டில் இருந்தபோது அங்கு சென்ற பொன்னையன் மகா மகாவின் கணவர் கண்ணன் திலகா திலகாவின் கணவர் பாஸ்கர் சித்ரா சித்ராவின் கணவர் கணேசமூர்த்தி சீதா சீதாவின் கணவர் ரவீந்திரன் ரூபா ரூபாவின் கணவர் சங்கர் ஆகியோர் நிவிகாவை தாக்கி அவரது உடையை கிழித்து பாலியல் ரீதியாக தீண்டி காயப்படுத்தி ஆபாச வார்த்தைகளால் திட்டியுள்ளனர் மேலும் கண்ணனின் வீட்டுத் தோட்டத்தில் இருந்த சுமார் இருபது தென்னை மரங்கள் அனைத்தும் மரங்களையும் பொக்லைன் இயந்திரம் கொண்டு பிடுங்கி எரிந்ததுடன் அவர் வீட்டிலிருந்த போர்வெல் மற்றும் பாத்ரூம் ஆகியவற்றையும் இடித்து சேதப்படுத்தியுள்ளனர் தாக்குதலில் காயமடைந்த நிவிகா அரசு மருத்துவமனையில் இரண்டு நாட்கள் சிகிச்சைக்கு பின்னர் டிஸ்சார்ஜ் ஆகியுள்ளார் மணல்மேடு காவல் நிலையத்தில் கண்ணன் குடும்பத்தினர் புகார் அளித்து கடந்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டி கண்ணன் குடும்பத்தினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் எஸ் பி ஸ்டாலினிடம் புகார் மனு அளித்தனர் இதுகுறித்து நிவிகா அளித்த புகாரின் பேரில் தன்னை தாக்கி ஆபாசமாக பேசி அவமானப்படுத்தி ட்டல் விடுத்த நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார் மயிலாடுதுறை மாவட்டம் கடங்குடி பஞ்சாயத்து பணியுடைய ஊர்ல நாங்க நூறு வருஷமா நாலு தலைமுறையா நாலு தலைமுறையா இருக்கும் போது எங்க அப்பா இருக்கும் போதே முப்பத்தி ஆறுல இருந்து இந்த பொண்ணைனால எங்களுக்கு பிரச்சனை இருக்கு ஆனா எங்க அப்பா வந்து ஊர்காரங்கள்ட்ட எல்லாம் சொல்லி ஊர்காரங்கள்லாம் இந்த பிரச்சனையை தீர்த்து இந்த இடத்துக்கும் ஊர்காரங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க இதுக்கப்புறம் எங்க அப்பா இறந்து போயிட்டாங்க இந்த அந்த இடத்துல நாங்க வசிச்சுக்கிட்டு இருக்கோம் கோயில் கும்பகோஷத்துக்காக வந்து எங்கள்கிட்ட இடம் கேட்டாங்க கொஞ்சம் இடம் கொடுங்கன்னு கேட்டாங்க நாங்களும் தரோன்னு சொல்லிட்டோம் அப்புறம் போய் ஈபியில் எங்க கலெக்டர் இடத்துல எங்கெங்கே மனு கொடுக்கணுமோ எல்லா இடத்துலையும் அவங்க மனு கொடுத்தாங்க மனு கொடுத்து எல்லாரும் வந்தாங்க அப்புறம் தார்சிதார் ஐயா வந்து அளந்தாங்க இடத்த அளந்து இவங்க மூணு பேர் அனுபவத்தில் தான் நூறு வருஷமா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க இவங்க திருப்பி மறுபடியும் போய் எங்கெங்க கொடுக்கணுமோ ஈபி கோயில் இடத்துல தான் நாங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கோம் அவங்களுக்கு எதுக்கு கரண்ட்டு கொடுத்தீங்கன்னு சொல்லி அதுவும் கேட்டாங்க அவங்களும் வந்து பார்த்தாங்க பார்த்துட்டு அவங்க எதுவும் சொல்லலாம் அவங்க போயிட்டாங்க சரி கவர்மெண்ட் மூலயமா போய் பார்க்கும் போது அவங்க எல்லா இடத்துலையுமே வந்து எதுவும் பண்ண முடியாது அது அவங்க அனுபவத்தில் இருக்குது நாங்கள் எதுவும் பண்ண முடியாது அவங்க மேலே வந்து செவன்டி எயிட்டில் கேஸ் போட்டிருக்கோம் அவங்க கோர்ட்டில் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க அவங்க சொல்லியும் அதை கேட்காம ஊர் பேரை ஒரு பத்து பேரை வந்து பொண்ணை ஏவி விட்டு எங்க வீ எங்க இருக்கிற இடத்துல இருக்கிற இடத்துல உள்ள மரத்தை எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போர் வச்சு அதுலதான் நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் அதையும் எடுத்து எடுத்துட்டாங்க பாத்ரூம் வசதி ஒண்ணுமே கிடையாது எங்க வீட்டு எல்லாத்தையுமே இழந்துதான் இப்போ நடு ரூட்ல நிற்கிறோம் நாங்கள் இந்த பொண்ணு நாங்கள் எல்லாருமே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க எஸ்பிஐபிசுக்கு வந்துட்டோம் எங்க பாப்பா மட்டும் தான் எயித்து படிக்கிறா அவள் வந்து போயிருந்துருக்கா அவளை ஒரு பத்து பேரும் சேர்ந்து அடிச்சு அவளை தப்பான இடத்துல கையை வச்சு அவ்வளவு சுத்தமா கண்ணுங்கலாம் வீங்கி போய் ஆம்புலன்ஸ்ல நாங்கள் ஆச்சுட்டு வந்தோம் இப்ப எந்த ஒரு நடவடிக்கையும் நாங்கள் பத்து நாளா ரோட்டுக்கும் தெருவுக்கும் மதம் நின்றுகிட்டு இருக்கோம் எங்க வீட்டில் குளிக்கிறது கூட இடல அந்த அராஜா பண்ணிட்டு இருக்காங்க நாங்களும் பத்து நாள போலீஸ் வந்துட்டு போயிட்டு இருக்கிறோம் எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை இந்த பொண்ணையும் தூடுதலால இவ்வளவும் பண்ணிட்டு இருக்காங்க எங்க அண்ணன் ஒரு அண்ணன் வந்து அவங்க வந்து ட்ரிங்க்ஸ்ல அடிக்ட் ஆயிட்டான் அதுக்கு அதுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியவே தெரியாது என்ன எங்க அண்ணன் ஒருத்தவன் மட்டும்தான் அங்கே இருக்கிறான் என்ன சொல்றாங்கன்னா அவன் மட்டும்தான் இருக்கான் ஓடு பூந்த வெட்டுங்க நான் பாத்துக்கிறேன்னு பொண்ணு பொண்ணே சொல்றாரு பக்கத்துல இருந்துகிட்டே சொல்றாரு பாப்பா எல்லாரும் சேர்ந்து அடிக்கும் போது அவள் மட்டும்தான் இருக்கா அவளை கொண்டு போய் உள்ள போய் நாசம் பண்ணுங்க நம்ம பாத்துக்கலாம் நான் கேஸ் எடு எடுத்துக்கலாம் வாபஸ் வாங்கி என்ன என்னன்னு சொல்றாங்க பூசு பூச பூச இதுக்கப்புறம் எங்க வாய் விட்டு என்னத்தான் சொல்லுறதுன்னு தெரியல பொம்பளைங்களால பத்து பேர் போய் சேஷன்ல நிக்கிறோம் அப்ப சண்டை நைட் எல்லாம் கிழிஞ்ச போய் நானும் போய் நிக்கிறான் மலமட்ட சேஷன்ல எஸ்ஏ இருக்காங்க இன்ஸ்பெக்டர் இருக்காங்க எங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணவே இல்லை எங்க நடவடிக்கை எதுவுமே எடுக்கவே இல்லை இத மாதிரி பத்து நாளா நாங்க வந்து சேஷனும் வீட்டுக்கு முதல் அலைஞ்சிட்டு இருக்கோம் ரொம்ப மன மனவழிச்சலை இருக்கு சார் நேத்து கூட அவங்க தூங்கிட்டு இருக்கான்னு பார்த்தோம் ஆனா கடைசன்னு பார்த்தா அவ சூசைட் பண்ணுறதுக்காக போய் கயிறு வச்சுட்டு நின்றுட்டு இருக்கா நாங்க ரொம்ப மன உளச்சல இருக்கோம் சார் எங்க இடத்த வந்து நீங்க பாருங்க உங்களுக்கே அது தெரியும் கிட்டத்தட்ட நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம் நாங்க நாங்க எஸ்பி ஆபிஸு வந்திருக்கோம் சார் எஸ்பேஆர் வந்து போய் என்ன எங்களோட கோரிக்கை நாங்கள் சொன்னா சார் வந்து டிஎஸ்பி போய் பாருங்கன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க இதுக்கப்புறம் அங்கே நடவடிக்கை எடுக்கிறதும் அங்கே அந்த இடத்துல நாங்கள் வாழ்றதும் பொம்பளைங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தை ரொம்ப மன உச்சலாம் எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு சாரு பொண்ணையும் வந்து என்ன சொல்றாருன்னா இது ரொம்ப நாள் கனவு இது இந்த இடத்த புடுங்கிறதுக்கு ரொம்ப நாள் கனவு அவர் வந்து கடகு பஞ்சாயத்து நாங்க வந்து கடவுடி பஞ்சாயத்து அவருக்கு இதுக்கு சம்பந்தமே இல்ல அவருக்கு வந்து நிலம் மட்டும்தான் அங்க இருக்கு இந்த பிரச்சனை வந்து கேஸ் கொடுத்தோம் ஆனா திமுக காரங்க வந்து மறைமுகமாக அவங்களுக்கு வந்து உதவி பண்றாங்க பிடிக்காம அவங்களுக்கு உதவி பண்றாங்க உங்களுக்கு என்னக்கும் ரெண்டு பேருமே ஒரே ஒரே சமூகம்தான் ஆனா இதுல இருந்தைங்கிற ஒரு நிலம் மட்டும்தான் கொஞ்சோட அங்க இருக்கு அதுக்காக வராரு அவங்க வேலை செய்யற இடத்துக்கு அவங்க நாலு பேர் வேலை பாக்குறாங்க அவங்களுக்கு எங்க இடத்த எங்க அனுபவத்துல இடத்த அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணுமா